வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா, அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு சொல்கிறது, அதாவது ராசிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசிக்கல்லும் அதிர்ஷ்டக்கல்லும் வேறு வேறையா, அதாவது இதுக்கு அதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக சொல்லணும்னா ராசிக்கல் அப்படிங்கிறது பழமையான முறையிலிருந்து அப்படியே ஒரு வார்த்தையாக ராசிக்கல் மோதிரம் ராசிக்கல் மோதிரம் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்த விஷயம். ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கற்களை வந்து ஏற்கனவே முன்னோர்கள் வந்துட்டு அந்த ஆகர்ஷண சக்திகள் வந்து அந்த ராசி கூட மெர்ஜ் ஆயிருக்குங்கிற விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கற்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் இப்போ பொதுவாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆதிபத்திய கிரகம், அப்போ பவளம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொண்டு வருவாங்க. இப்போது கடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து முத்து சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ இது என்ன, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொன்றா அந்த ராசிக்கு அந்த கல்லை போட்டால் சரியாக இருக்குமா, பலமாக இருக்குமா அப்படின்னு சொன்னால் ஜோதிட ரீதியாக பொதுவாக பார்க்கும் பொழுது சரின்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக அது தவறு தான். என்ன எப்படி சொல்கிறீங்க தவறுன்னு சொல்கிறீங்க? ஆமாம், கண்டிப்பாக லக்னம் லக்னம் நின்ற புள்ளி நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ராசி, ராசியில சந்திரன் நின்ற நட்சத்திரம், இதில் 1 5 9 அப்படிங்கிற ஒரு காம்பினேஷன் இருக்குது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து சரியான முறையில் ஒரு நிபுணத்துவ ஜோதிடரை அணுகி ஜெம்ஸ்டோன் நிறுவன சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சவர்கிட்ட தெளிவாக ஜாதகத்தை கொடுத்து பார்த்து உங்களுக்கான அந்த ராசிக்கல் என்ன அப்படிங்கிற கல், அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிற கல்லை தேர்ந்தெடுத்து அந்த கல் எவ்வளோ சென்ட் போடலாம், கேரட் சென்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் டைமண்ட்லாம் போயிட்டீங்கன்னா சென்ட்டு தான், ஒரு 7 சென்ட் 5 சென்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டாலே அரௌண்ட் அது ஒரு பெரிய வேல்யூ வந்துடும். ஸோ மற்ற இதெல்லாம் கேரட் கணக்கில் போடலாம். ஸோ அப்போது பொதுவாக ஒரு சில கற்கள் இருக்குது, அது வந்து ராசிக்குங்கிறது கிடையாது, யார் வேணாலும் போடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கற்கள் இருக்குது. ஸோ இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு வேணும். என்னென்ன ஸ்டோன்ஸ் தான் இருக்குது, ஜென்ரலாக ஜெம் ஸ்டோன்ஸ்னால் என்ன, ஜெம் ஸ்டோனில் எவ்வளோ வகை இருக்குது, என்னென்ன ராசிக்கு என்னென்ன ஸ்டோன் போடலாம் அப்படிங்கிற காமனான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வெப்சைட்டினுடைய லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் போயிட்டு அறிவின் உணர்வுன்னு சொல்லியிருக்கோம், அதில் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து எங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அதை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன அப்படிங்கிற விவரங்கள் அதில் பதிவு பண்ணியிருக்கோம், அதில் தெரிஞ்சுக்கோங்க. இதில் நான் இந்த வீடியோவில் என்ன உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சில ஸ்டோன்ஸ் இல்லாமல் ரா மெட்டீரியல் மாதிரி நிறைய வந்து ஸ்டோன்ஸை வந்துட்டு கடைகளில் வந்துட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க. ப்ளஸ் நிறைய நிபுணர்கள் வந்து ஆர்வலர்கள், அதாவது ஜோதிடம், இந்த வானியல் சாஸ்திரம் மற்றும் எண்கணிதம், ப்ளஸ் இந்த ஜெம்மாலஜின்னு சொல்லக்கூடிய அந்த ஜெம்ஸ்டோன் ரிலேட்டட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, பழக்கப்படுத்துகிறவங்க, ஒரு சில நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 விரல்லையும் 10 விதமான மோதிரங்கள் போட்டிருப்பாங்க. இப்போ நானே பாருங்கள் 2 மோதிரம் போட்டிருப்பேன். ஸோ இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களில் சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்தில் எல்லா காலமும் எல்லா நேரமும் இந்த ஸ்டோன் ஆகப்பட்டது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்குமானா தசாபுத்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட். தசாபுத்தியையும் பார்க்கணும். தசாபுத்தி பார்த்தால் மட்டும்தான் அந்த ஸ்டோனு அந்த தசாபுத்திக்கு பாசிட்டிவாக பண்ணுமா, நெகட்டிவாக பண்ணுமா, வாழ்க்கையை ஏற்றக்கிறது கொடுக்குமா, இறக்கங்களை கொடுக்குமாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ ரா மெட்டீரியலாக அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுல நான் ஒரு சில கற்களை காமிக்கிறேன். ஸோ இதை பற்றிய டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த வெப்சைட்டில், எங்களுடைய வெப்சைட்டில் அறிவின் உணர்வுல இதை பற்றி எழுதியிருக்கோம். நீங்கள் தாராளமாக அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைகள் இருப்பின் வந்து உங்களோட ஜாதகத்தை எங்களுக்கு கொடுத்து அணுகி டீட்டெயிலாக வந்து ஜெமாலஜியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கான ஸ்டோன்ஸை போடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் அந்த ஸ்டோன்ஸ் அதிர்ஷ்டக்கல் உங்களுக்கு ஏற்படுத்தும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து ஒரு க்ரீன் கலரில் இருக்கும், நிறைய கிரெயின்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது இது பாருங்கள். சரிங்களா? இது நீங்களாம் பார்க்க போகும்போது இது என்னமோ நம்ம வந்து குழந்தையா இருக்க போகும்போது ஆற்றங்கரையில் விளையாடும் போது எடுக்கிற அந்த கல் மாதிரி தெரியும் உங்களுக்கு. பட் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பாருங்கள், இது மாதிரி ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கிற மாதிரியும் இருக்கும், ராகாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அங்கே பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு மாதிரி பர்பிள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், நேவி ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும், ஸ்படிகம்னு சொல்லுவாங்க. ஸ்படிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே பாருங்கள். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து என்ன, இதனுடைய விஷயங்கள்லாம் என்ன, இதெல்லாம் நமக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பிரபஞ்ச அதிர்வுகள் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி உணர்வீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ ஒரு நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த தொலைத்தொடர்பு துறையே, இந்த யூடியூப் அப்படிங்கிற ஒரு அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகளே, எங்கோ யாரோ ஒருத்தர் எடுக்கக்கூடிய வீடியோவை அப்லோட் பண்ணி வலைதளத்தின் மூலியமாக, அலைவரிசை மூலியமாக, இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மூலியமாக நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போது காற்றில் ஏற்படக்கூடிய அந்த அலைவரிசையின் மூலியமாக நம்ம தொடர்பு ஏற்படுறோம் அப்படிங்கும்போது, அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரியான பழங்கால முறைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உண்மையான விஷயங்கிறத அனுபவிச்சால் மட்டும்தான் புரியும். ஏன்னா அனுபவம் ஒன்று மட்டுமே வாழ்க்கையின் வழிகளையும் கொடுக்கும், வாழ்க்கையின் வெற்றியையும் கொடுக்கும். அப்போ அந்த வழிகளை உணர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியின் பாதை வெகு தூரம் இல்லை. ஸோ அப்போ நம்மளுடைய கடந்து போகக்கூடிய விஷயங்களை வந்து கடந்து போகிறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த பதிவினுடைய நோக்கம். அப்போது ஜெம்ஸ்டோன் பற்றிய விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. பலதரப்பட்ட நிறுவனங்கள் பலதரப்பட்ட விஷயங்களை ஜெம்மாலஜியில் பலதரப்பட்ட செலிபிரிட்டிஸினுடைய கையில் பார்த்தீங்கன்னா ஜெம் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அதுக்கான தேவைகள் அப்படிங்கிற விஷயங்களை வந்து சரியான நேரத்தில் சரியான ஜோதிடரை சந்தித்து அதை போட்டு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்தியிருப்பாங்க. அதனால் இது வந்து ஒரு பொதுவான ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய பதிவு. உங்களுக்கு தேவை இருப்பின் இது பற்றி உங்களுக்கு அறிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ நானும் ஜெம் என்ன ஜெம் போடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் இருந்து தொடர்பு கொள்ளணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்தால் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், எங்களோட வெப்சைட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலாக உங்களுக்கான ப்ரொடக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய ஜெம்மை பற்றிய நாலேஜஸும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கேளுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு சஜஷன்ஸை கொடுக்குறோம். வாழ்க்கையில் அடுத்த கட்ட பயணங்களுக்கு செல்வோம். எல்லாரும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கணும் என்ற நல்ல எண்ணத்தோடு நன்றியோடு விடைபெறுகிறேன். சுதாகரன், Ponni Sudhakaran. நன்றி.